சிவாய நம. சிவ உறவுகளே, அனைவருக்கும் அம்பாளுடைய அருள் ஆசியோடு ஒரு சிறிய ஒரு விளக்கம் உங்களுக்கு. அதாவது காட்டுக்குள்ளே உள்ள மிருகங்களோட நாம் அழகாக வாழ்ந்து விடலாம். எப்படின்னா, மிருகங்களுக்கு பயம்தான் இருக்கும். நம்மளால் ஏதாவது ஒரு துன்பம் வந்து விடுமோ என்ற பயத்தில் தான் மிருகங்கள் நம்மளை துன்பத்துக்குள்ளாக்கும். ஆனால் நம்ம அதுகளோடவே பயணித்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து பழக்கப்படுத்தி விட்டோம்னா, அவங்க பயம் தெளிந்து விட்டதுன்னா அவங்க நம்மளுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க, நிம்மதியாக விடுவாங்க. நம்மளுடைய வேலையை நாம் சரிவர செய்யலாம். ஆனால் இந்த நாட்டுக்குள்ள உள்ள மனிதர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, ஒரு சில மனிதர்கள், எல்லா மனிதரும் அல்ல, அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்று வருடக்கணக்கில் இந்த ஆயுள் முழுவதும் நீங்கள் படிப்பிச்சு கொடுத்து கொண்டே இருந்தாலும் அவர்கள் புத்தியில் ஏறுவதில்லை. செய்ததே செய்து கொண்டிருப்பார்கள். விலங்குகளை காட்டிலும் இந்த மனிதர்கள் அறிவு கூடுதல் என்றுதான் அர்த்தம். ஆனால் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி காண்பித்தாலும் அதையே திரும்ப திரும்ப செய்வார்கள். இது சரி, இது தவறு, இதை செய்யாதீர்கள், இது செய்வதால் இந்த வேலை தடைபடுகிறது என்று சொல்லும் பொழுது அதை கேட்க மறுக்கின்றார்கள். திரும்ப திரும்ப அதையே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப மிருகங்கள், காட்டில் உள்ள மிருகங்கள் எவ்வளதோ மேல். ஆனால் நாட்டில் வாழும் சில மனிதர்கள் நம்மை துன்பத்திற்குள்ளாக்குவதற்காகவே அவர்கள் அறிவற்ற நிலையில் தெளிவாக இருந்தாலும் அறிவற்ற நிலையில் நம்மை துன்பத்துக்குள்ளாக்கி கொண்டே இருப்பார்கள். அதை அறிந்து நீங்கள் ஒதுங்கி சென்று கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஒதுங்கி சென்று உங்களுடைய திறமையை வளர்த்து கொண்டு இயல்கையை அடைய கற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.